அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, சுவையானது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி கேப்ப மாவை வச்சு ஒரு இடியப்பம் தான் நம்ம பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம அரிசி மாவில் எப்படி பண்ணுவோமோ அதே போல் இருக்குது. ஆறிட்டாலுமே நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ இது ஆறிடுச்சு. ஆறிட்டாலுமே நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இந்த இடியப்பம் எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த இடியப்பம் புளியறக்கு முதல்ல நம்ம மாவு வறுத்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு கப்பு நல்லா கோபுரமாக எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவு போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கிடுவோம் கொஞ்சம் நேரம். ஏன்னா மாவு வறுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். பச்சை மாவை விட கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம அரிசி மாவில் எப்படி செய்கிறோமோ அதே போலவே இருக்கும். இதை கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா வறுத்துக்கிடுவோம். ரொம்ப தீ விட்டுற வேணாம், அடுப்பு மீடியமாக வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு மாவு வறுவட்டுருச்சு. மணக்குது மாவு நல்லா மணத்துச்சுனாவே நம்மளுக்கு வறுவட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு நல்லா போதும் வறுவட்டது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு வேறு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். வேறு ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி கொதிக்க வைக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம மாவு அளந்த கிண்ணத்துலேயே நம்ம வந்து ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கரெக்டாக இருக்கும். ஒரு கிண்ணம் ஃபுல்லாக நம்ம தண்ணியை ஊற்றிக்கிறோம். அதில் நம்மளுக்கு தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் கால் டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா நெய் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நெய் இல்லைன்னா கூட நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கிறோம் அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம இடியப்ப மாவுக்கு எப்படி கலக்குவோமோ அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இப்போ மாவு அதில் சேர்த்துக்கிடலாம். மாவை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம கிண்டிட்டு எல்லா மாவையும் கொட்டிட்டு கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்ருவோம். இப்போ நம்மளுக்கு கொதிச்சது போதும். அடுப்பை அமர்த்திடுவோம். அடுப்பை அமர்த்திட்டு நம்ம மாவை நல்லா கிண்டிக்கிடுவோம். கட்டி இல்லாமல் நல்லா நம்ம அப்படி கிண்டி விட்டுருவோம். தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும், ஆனால் சரியாக போயிடும். ஏன்னா நம்ம கோபுரமாக போட்டு தண்ணி வந்து ஒரு கப்பு போட்டிருக்கோம், கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ அதை நல்லா நல்லா நம்ம கிளக்கி விட்டுருவோம். நல்லா கலக்கிட்டோம்னாவே நம்மளுக்கு மாவு கரெக்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு இப்படி தான் தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும், சரியாக போயிடும் நம்மளுக்கு. இப்போ இதை நல்லா கலக்கிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அந்த மாவு புழுங்கட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோன்னா நம்ம கையில் கொஞ்சம் போட்டு பிணைஞ்சிக்கிருவோம். நல்லா சுட சுட நல்லா போட்டு சுட சுட பிணைஞ்சு விட்டுட்டோம்னா நல்லா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இதை அப்படியே வச்சு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரையும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். அதுக்குள்ளேயே அது புழுங்கிரும். அது இப்போ இதை நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். அது சூடு ஆறுற வரையும் மூடி வைப்போம். தொட்டு பார்ப்போம். கை பொறுக்கிற சூடு வந்தவுடனே நம்ம எடுத்து கையில் நல்லா பிணைஞ்சிட்டு இடியப்பம் முடிச்சிட்டோம்னா பஞ்சு கொஞ்சம் சூப்பராக நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு இடியப்பம் கிடைக்கும். ஆறுற வரையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வந்திருக்கும் நம்மளுக்கு. இப்போ மாவை வந்து நல்லா நம்ம கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நல்லா மாவை நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சுக்கிருவோம். கையில் எண்ணெய் தொட்டுக்குருவோம். எண்ணெய் தொட்டுக்கிட்டோம்னாக்கா கையில் வந்து நம்மளுக்கு ஒட்டாது, நல்லாயிருக்கும். நல்லா பிணைஞ்சுக்கிருவோம் மாவை. வெத வெதன்னு சூட்லேயே வந்து நம்ம பிணைஞ்சிடணும். நம்ம அந்த ஆறட்டுன்னு தான் கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம். அந்த மூடுற நேரத்துக்குள்ளே புழுங்கிரும் கூட நல்லாயிருக்கும். நல்லா இப்போ பிணைஞ்சாச்சு, போதும். இப்போ நல்லா இந்த வெள்ளை வெள்ளையாக மாவு இல்லாமல் கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி கையில் ஒட்டாது, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இடியப்பத்தட்டில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிட்டோம். மாவை வந்து நம்ம இடியப்ப உரலில் போட்டாச்சு. கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இந்த திரி திரி புளியறது இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி வந்து புரிஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஆனால் இடியப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் நல்லா புழிஞ்சுக்கிருவோம். நம்மளுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு இட்லி தட்டில் கூட நீங்கள் பெனையெல்லாம் புளியெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டில் கூட நீங்கள் புளியெல்லாம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டைட்டாக இருக்கும். டைட்டாக இருந்துச்சுனாலும் வெந்துட்டோன்னா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் இடியப்பம். நல்லா இந்த மாதிரி டைட்டாக கொஞ்சம் புழிஞ்சு விட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் இடியப்பம். கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் நம்ம இந்த மாதிரி புழிஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா இடியப்பத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். கீழே உட்காந்துட்டு நம்ம புழிஞ்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடியப்பத்தையும் புழிஞ்சு நம்ம வந்து பாத்திரத்தை, இட்லி பாத்திரத்தை வந்து நம்ம அடுப்பில் இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தை நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு தட்டு, இட்லி தட்டை வந்து நம்ம குப்பரை போட்டுக்கிறோம். குப்பரை போட்டுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு இடியப்பமாக வச்சு அவிப்போம். ஒவ்வொரு இடியப்பம் வந்துட்டு வந்து ஒரு 5ன்றது ஒரு 7 நிமிஷம், 5 நிமிஷம் ஹை ஸ்பீடு வச்சுக்கிறோம். அப்புறமா நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெந்துச்சுன்னா நம்மளுக்கு பூ மாதிரி இடியப்பம் கிடைக்கும். தண்ணி நல்லா கொதிச்சோன்னு வைப்போம். இப்போ இந்த ஒரு இடியப்பம் வேகிறக்குள்ளே நம்ம என்ன ஒரு இடியப்பம் புழிஞ்சு ரெடி பண்ணுறக்குள்ளே இது நம்மளுக்கு கரெக்டாக வெந்திருக்கும். வெந்தோன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு 5 நிமிஷம் ஹை ஸ்பீடு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சேன். இப்போ நம்மளுக்கு வெந்திருக்கும் பாருங்கள். நல்லா கலரெல்லாம் மாறிடுச்சு, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த தட்டை எடுத்துகிட்டு வேறு தட்டு வைப்போம். நான் கை வேலை செஞ்சு வேலை செஞ்சு சூடு எனக்கு பழக்கமாயிருச்சு, அதனால் நான் கை வைக்கிறேன். நீங்கள் துணி வச்சு எடுங்கப்பா, நீங்கள் வெறும் கையோடு வைக்காதீங்க.
நாங்களாம் அந்த காலத்தில் வந்து வெறுங்கையிலே அப்படியே சமைச்சு சமைச்சு கை மரத்து போச்சு எங்களுக்கெல்லாம். நீங்கள் வந்து துணி வச்சு போடுங்க. மறுபடியும் இந்த இடியப்பம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஐஸ் போட்டு வச்சுட்டு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு நம்ம எடுப்போம். இடியப்பம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு. அதே மாதிரி எல்லா இடியப்பத்தையும் நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அரைச்சி அந்த பூ மாதிரி இருக்குது பாருங்கள் நம்மளுக்கு இடியப்பம். அரிசி மாவில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி இருக்குது. தேங்காய் பால் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட், ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக இந்த இடியப்பம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.